அந்த 4-5 புக்கு படிச்சுட்டுமே அவங்க 75 தான் போட முடியுது அப்படின்னா நான் 74 போட்டிருக்கேனே, அப்போ எனக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? எலெக்ஷன் வர்றதுனால கூட ஏதாச்சும் நம்மளுக்கு ஃபேவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு எல்லாருமே ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணதுனால தான் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட வந்து பேச ஆரம்பித்தாங்க. சரிங்களா? எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், அண்ணாமலை சாராக இருக்கட்டும், அவரு பேசி வந்திருக்காரு. ஆமாம், எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, கொஷின் பேப்பர் இப்படி வந்திருக்கக்கூடாது, இது வந்து ஒரு டைம் வந்து தவறாயிடுச்சு, இதுவே வந்து சொல்கிறது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தையை கூட அவங்க வந்து சொல்கிறதுக்கு முடியல அவங்களால. What is mean by SSC standard question வந்திருக்கு. அந்த ஒரு கொஷின் வந்ததுக்காக அந்த புக்கு ஃபுல்லாகவே படிப்பீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். சிறப்பு தமிழ் புக்கெலாம் நான் எடுத்து கூட பார்த்தது கிடையாது. சிறப்பு தமிழ் ஓல்டு நியூ இத்தனை இது படிச்சிருக்கீங்க. இப்போ என்னால். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சார்பாக வந்து பெட்டிஷன் அப்படிங்கிறது போய் கொடுத்துட்டு வந்திருக்கு. இதில் என்ன சின்ன வருத்தம் அப்படின்னா, பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேர் கூட கிடையாது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே சப்போர்ட் பண்ண நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம போராட்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 13ஆம் தேதி அப்படிங்கிறது நடக்க போகுது. எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அந்த போராட்டத்துக்கு கலந்துக்க முடியாத நண்பர்கள் அவங்களோட கான்ட்ரிபியூட்டை ட்விட்டர் மூலிமா வந்து தெரிவிங்க. சரிங்களா? ட்விட்டர் அப்படிங்கிறது Twitter Trending நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம் இல்லையா? ஏன் வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டைம் ஷார்ட்டாக கூட சொல்கிறேன். ஏன் வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போது ஆகஸ்ட் 13ஆம் தேதி protest அப்படிங்கிறது நடக்க போகுது. 10 to 12, சரிங்களா? அந்த டைம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 10 to 12 நம்ம ட்விட்டரில் நம்ம வந்து ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்னா மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். மீடியா பவர் இல்லாமல் நம்ம இந்த இஷ்யூவை ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போக முடியாது. இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேறு வருது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு பேசு பொருளாக நம்ம வந்து பண்ணியே ஆகணும். பண்ணினா தான் வந்து நம்மளுக்கு ஏதாவது வந்து ஒரு தீர்வு வந்து ஏதாவது கிடைக்கும். சரிங்களா? அது ரீ எக்ஸாம் வைக்கலைனாலும் பரவாயில்ல, டிஎன்பிஎஸ்சி ஹிஸ்ட்ரியில் ரீ எக்ஸாமே இல்லை அப்படிங்கிறீங்க. 2012 ஏதோ வந்து ரீ எக்ஸாம் வந்து வச்சதா வந்து ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, இருக்கட்டும், அது என்ன இருந்தாலும் ஓகே. ஆனால் அவங்க மேலே தப்பு இருக்குங்கிறது கூட அவங்க வந்து ஒத்துக்கிறதுக்கு தயாராக கிடையாது டிஎன்பிஎஸ்சி. சரிங்களா? இதுவரையுமே வந்து நம்ம கால் பேசினதாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் எல்லா ஆடியோவும் வந்து கேட்டுருந்துருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷனாக ஆகஸ்ட் 13 அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. தயவு செஞ்சு அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வர முடியாதவங்க ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க. ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் நம்மளுக்கு வந்து கூடுதல் பலமாக தான் இருக்கும். சரிங்களா? உங்களோட நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, நான் இவ்வளோ தூரத்துலேருந்து என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நண்பர்கள்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அந்த அன்னைக்கு அந்த குரூப் ஒன்று, ட்விட்டர் குரூப் வந்து ட்விட்டர் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதில் தயவு செஞ்சு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நீங்கள் இல்லாமல் எதுவுமே வந்து எங்களால் பண்ண முடியாது.
ஏன்னா இப்போ ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்து சாய் சாராக இருக்கட்டும், கிருஷோபா சாராக இருக்கட்டும், அப்புறம் வந்து கற்பத ஐஏஎஸ் அகாடமி, அப்புறம் நட்ராஜ் சார் எல்லாமே வந்து வரப்போகிறாங்க. மற்ற இன்ஸ்டியூட்லாம் எப்படி என்னன்னு தெரியல. அவங்க வரப்போகிறவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது பண்ணுறாங்க, சரிங்களா? அந்த ராஜபூபதி சாராக இருக்கட்டும், எல்லாமே வந்து சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு யாருமே வந்து இது நடக்காது, அது பண்ணாதீங்க, இது வேஸ்ட்டு அப்படின்னு யாருமே தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இதை கேட்கறதுக்கு இதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது தான் வராங்க. நீங்கள் அதையுமே வந்து அதை இதையும் நெகட்டிவாக சொல்லி நீங்கள் குறைக்க பார்க்குறீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களுக்காக தான் நாங்களும் வந்து சேர்த்து பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது தப்பாக தான் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து ஒத்துக்கணும். அதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே. இப்போ இவ்வளோ நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு, நியூஸ் சேனல் வந்து பேசியிருக்காங்க. நம்ம வந்து ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணோம். இதில் நல்லா நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கணும். ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணதுனால தான் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட வந்து பேச ஆரம்பிச்சாங்க, சரிங்களா? எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், அண்ணாமலை சாராக இருக்கட்டும், அவரு பேசி வந்திருக்காரு. அது வந்து நீங்கள் சொல்லலாம், அது வந்து அரசியல், அதனால் அவங்க வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம வந்து அவங்க பேசுகிற மாதிரி ஒரு மாற்றுனது வந்து நம்ம ட்விட்டர் தானே மாற்றுச்சு. இது நீங்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் வந்து ட்விட்டரில் தயவு செஞ்சு வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள், ட்ரெண்ட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியல அப்படின்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ட்விட்டர் அக்கௌண்ட் எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறது, அந்த அக்கௌண்ட் எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறது, எப்படி ட்ரெண்ட் பண்ணுறது, எல்லாத்துக்குமே வந்து வீடியோ அப்படிங்கிறது அதில் வந்து இருக்குது. நீங்கள் அதை வந்து போய் செக் பண்ணிக்கோங்க. ஒன்றுமே கிடையாது. ரீபோஸ்ட் இப்போ நீங்கள் எப்படி யூடியூப் வீடியோக்கு வந்து லைக் போடுறீங்க, ரீல்ஸுக்கு வந்து லைக் போடுறீங்க, அந்த டைம் தான் வந்து ஆக போகுது, சரிங்களா? அந்த போஸ்ட்டை பார்க்குறீங்க, ரீபோஸ்ட் அப்படிங்கிறது பண்ணுறீங்க, அது மட்டும் வந்து பண்ணால் போதும். நான் உங்களை எதுவுமே வந்து போஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணுங்க உட்காந்து காலையிலேருந்து அப்படின்னா நான் சொல்லவே இல்லை. ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வைங்க, அந்த 10 to 12 மட்டும் இதை மட்டும் பண்ணுங்க போதும், சரியா? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ, என்ன பேனர் இருக்குது, அது எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்குவாங்க, அந்த குரூப் வந்து பார்த்துக்கும், சரிங்களா? நம்மளுக்கு வேலை ரீபோஸ்ட் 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 இதை மட்டும் பண்ணால் போதும், சரிங்களா? அந்த 10 to 12 மட்டும். ஏன்னா நம்மளால் கலந்துக்க முடியல அப்படின்னா நம்மளோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது அதில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் வந்து எல்லாமே பண்ணிடுங்க, சரிங்களா? அவ்வளோதான் வந்து இப்போதைக்கு நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி எத்தனை பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா? ஏன்னா எத்தனை பேரோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் வந்து பெரிய கூட்டம் அப்படிங்கிறது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம வந்து இப்போவே பெரிய இஷ்யூவாக வந்து நம்ம எடுத்துகிட்டு போகல அப்படின்னா அடுத்து குரூப் 2 வருது, குரூப் 2லேயும் அப்படி கேட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து எலெக்ஷனோட இதில் வந்து எல்லாமே கான்சன்ட்ரேஷன் வந்து இருக்கும். நம்ம இதுவரையும் கற்றுறதெல்லாம் ஒன்றுமே வேஸ்ட் ஆகிடும், சரிங்களா? அதை வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. 2-3 பேர் வந்து இறந்துட்டாங்க. இதுக்குமே டிஎன்பிஎஸ்சி வந்து இன்னும் வந்து பதில் சொல்லவே இல்லை, சரிங்களா?
அவங்க வந்து ஒத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏதோ வந்து அவங்க தப்பு பண்ணிட்டாங்க போல இருக்குது, அதை ஒத்துக்கிறதுக்கு தயாராக கிடையாது. பெட்டிஷன் வந்து சப்மிட் பண்ணும்போது வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, பிரபாகர் சார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் வந்து இருந்ததுனால தான் இவ்வளோ வந்து கரெக்டான டேட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, கரெக்டாக ரிசல்ட் எல்லாம் வருது. ஓகே, பிரபாகர் சார் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடந்தது, எல்லாருமே வந்து ஒத்துக்கிறோம், யாருமே வந்து அது இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. ஆனால் இந்தளவுக்கு ஒரு இஷ்யூ நடக்கும்போது முன்னாடி வந்து இப்போது ஆமாம் எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, கொஷின் பேப்பர் இப்படி வந்திருக்கக்கூடாது, இது வந்து ஒரு டைம் வந்து தவறாயிடுச்சு, இதுவே வந்து சொல்கிறது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தையை கூட அவங்க வந்து சொல்கிறதுக்கு முடியல அவங்களால. அது என்ன அப்படிங்கிறது தெரியல, எதனால் அப்படிங்கிறது. தயவு செஞ்சு வந்து இது எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க, சரிங்களா? உங்களால் சென்னை வர முடியுதா? சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க வாங்க, தயவு செஞ்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வரலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வாங்க. அந்த ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ஒன்றும் பெருசாக வந்து டைம்லாம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் குரூப் 2க்கு எல்லாமே படிக்கிறீங்க, ஓகே தான். குரூப் 2க்கு இதே மாதிரியே கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? 1953 புக்லேருந்து ஒரே ஒரு கொஷின் வந்திருக்கு, அந்த ஒரு கொஷின் வந்ததுக்காக அந்த புக்கு ஃபுல்லாகவே படிப்பீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால குரூப் 2வில் அந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் அப்படிங்கிறது என்ன பண்ணி ஆகணும், இந்த இஷ்யூவை வந்து பெருசாக கொண்டு போகணும். கொண்டு போனால் தான் ஏதாச்சும் ஒன்று நடக்கும், சரிங்களா? அடுத்த வருஷம் எலெக்ஷனுங்கிறதுனால நம்மளுக்கு ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த எலெக்ஷன் வர்றதுனால கூட ஏதாச்சும் நம்மளுக்கு ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு எல்லாருமே ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். வர முடிஞ்சவங்க வாங்க, அங்கே போய் பேசிக்கலாம். நான் நேற்றே வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன், நம்ம எதுக்காக வந்து group 4 re-exam அப்படிங்கிறது கேட்குறோம் அப்படிங்கிறது, சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, வெறும் ரீ எக்ஸாம் அப்படின்னா எதுக்கு வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு என்ன சொல்ல தெரியும், இந்த மாதிரி வந்து கொஷின் வந்து டஃப்பாக கேட்டாங்க அப்படிங்கிறது அப்படி தான் நம்ம சொல்ல தெரியும். அங்கே தெளிவாக நம்ம சொல்லணும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. What is mean by SSLC standard? ஏன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அவங்க 10th book அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆமாம், இது வரையுமே இத்தனை வருஷம் வரையுமே 10th book அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிடல, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுன்னாங்க. அந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா 10th, 11th, 12th, இது மூணு, இது 11th 12th ஹெச்எஸ்சியில் வரும். ஆனால் அதுலேருந்துமே வந்து கொஷின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. போன வருஷம் வரையுமே வந்து அவுட் ஆஃப் புக்லாம் போகலையா அப்படின்னா போயிருந்தாங்க. குரூப் 4க்கும் போவாங்க. ஒரு தமிழ்லேருந்து ஒரு 10 கொஷினு, ஜிஎஸ்லேருந்து ஒரு 15 to 20 question அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. இந்த டைம் எல்லாமே முக்கால்வாசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இருந்து தான் போயிருந்திருக்காங்க. உங்களுக்கு எழுதினவங்க உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஏன்னா தமிழுக்கே வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து அதுக்கே வந்து போயிடுச்சு. 1.75 மணி நேரம்லாம் ஒரு சில ஆஸ்பிரன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த தமிழுக்கு மட்டுமே. இத்தனைக்கு இப்போ நம்ம தமிழுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால மார்க் வாங்க முடிஞ்சது அப்படின்னா இல்லை. ஃப்ளூக்கில் போட்டவங்களும் அதே மார்க் தான். நல்லா படிச்சுட்டு போனவங்க யோசிச்சுட்டு போட்டவங்க அதே மார்க்கில் தான் இருக்காங்க. என்ன ஒரு 4-5 மார்க் வந்து டிஃப்ரென்ஷியேட் அப்படிங்கிறது வருது, சரிங்களா? கொஷின் பேப்பர் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுலாம் புரியுது.
இப்போது நான் வந்து தமிழ் பெருசாக வந்து 6th to 12th புக்கே நான் முழுசாக வந்து கவர் பண்ணது கிடையாது. நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி ஆனால் நான் படிச்சிருக்கேன், நல்லாவே படிச்சிருக்கேன் தமிழ், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாமே ஆஸ்பிரன்ஸ்லாம் 2005 புக்கு படிச்சிருந்துருப்பீங்க. அப்புறம் 6th to 12th old new, அப்புறம் வந்து சிறப்பு தமிழ் புக்கு, சிறப்பு தமிழ் புக்கெலாம் நான் எடுத்து கூட பார்த்தது கிடையாது. சிறப்பு தமிழ் ஓல்டு நியூ இத்தனை இது படிச்சிருக்கீங்க. இப்போ என்னால் நான் வந்து இப்போ தமிழில் எத்தனை போட்டிருந்தேன் அப்படின்னா 74 வந்து போட்டிருந்தேன். ஆனால் இப்போ ஒரு படித்த ஆஸ்பிரண்ட்டை கேட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு 76 79 அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா கீழே ஒருத்தர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தார், என்னோட டாட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 புக்கு சொன்னாங்க, இலக்கணத்துக்கே 4 புக்கு சொன்னாங்க. இன்ஸ்டியூட் புக் இல்லாமல் வெளி புக்கே ஒரு 4-5 புக்கு சொன்னாங்க. அந்த 4-5 புக்கு படிச்சுட்டுமே அவங்க 75 தான் போட முடியுது அப்படின்னா நான் 74 போட்டிருக்கேனே. அப்போ எனக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் கிடையாது. சரிங்களா? அதை தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா? நான் வந்து நீங்கள் சொல்கிறீங்க நல்லா எழுதுனவங்களாம் விட்டுறீங்க, அப்போ நல்லா எழுதுனவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. நல்லா எழுதுனவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கீங்க. எத்தனையோ பேர் இங்கே எத்தனை பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க, எழுத முடியல, கொஷின் பேப்பர் வந்து இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கே வந்து ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. ஏதோ நீங்கள் போடணும் கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே கீழே கமெண்ட் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு சுத்தமாக புரியல. தயவு செஞ்சு யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் வந்து இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் ட்விட்டர் அக்கௌண்ட் யார் யார் இல்லையோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். நம்ம போராட்டத்துக்கு அப்படிங்கிறது கலந்துக்க போகிறோம். அந்த கோரிக்கை அப்படிங்கிற வீடியோ வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. கோரிக்கை அப்படிங்கிற வீடியோ வந்து நானே போட்டிருந்துருப்பேன். நீங்கள் அந்த கோரிக்கையை தயவு செஞ்சு நல்லா கூர்ந்து கவனிங்க. கூர்ந்து கவனிச்சுட்டு உங்களோட கோரிக்கை ஏதாச்சும் அதில் மிஸ் ஆகுது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம 3 மணி நேரம் வந்து எக்ஸாம் எழுதுறோம். அந்த 3 மணி நேரத்தில் நடுவில் தான் வந்து இந்த தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கிறதா இருக்கட்டும், அதான் அந்த கைரேகை வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் கையெழுத்து வாங்குறது, இதெல்லாம் அந்த 3 மணி நேரத்துக்குள்ளேயே தான் வருது. அதுக்கு என்னடா பெருசாக டைம் ஆகிருப்போகுது அப்படிங்கிறீங்க. இப்போ தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு துணியை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? அதுக்கு அந்த வேஸ்ட் கிளாத் வந்து கூட எடுத்துகிட்டு வருவாங்களே, அது ஒரு சில இதில் வந்து கொடுக்கல. சரிங்களா? அதெல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அது இப்போ அது கொடுக்கல அப்படின்னா அது காயிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கணும். ஏன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் மேலே பட்டுச்சு அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு, அது இன்வேலிட் ஆகிடும். இல்லைன்னா மார்க் ஏதாவது கொடுப்பாங்க. சரியா? அதனால் தயவு செஞ்சு வந்து இதை யோசிங்க, யோசிச்சு வந்து முடிவு பண்ணுங்கள். அந்த நாளானிக்கு அப்படிங்கிறது விட்டுறாதீங்க. ஒரே ஒரு வாய்ப்பு தான் கிடச்சிருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மதுரையில் வந்து கிடச்சிது, அது நம்மளுக்கு கை நழுவி போயிடுச்சு. ஆனால் இப்போது கிடச்சிருக்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம பயன்படுத்தணும். ரீ எக்ஸாமே வைக்கலைனாலும் பரவாயில்ல, எதையாச்சும் ஒன்று வந்து பண்ணுவாங்க அவங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு குரூப் 2க்கு வந்து நம்ம நம்பி படிக்கணும் அப்படின்னா இது நம்ம பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? குரூப் 2க்கும் அப்படி கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் நம்ம எல்லா நண்பரையும் கொஞ்சம் வந்து யோசிங்க. நிறைய பேர் வந்து ஏஜ் பார்ல வந்து படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இதுதான் கடைசி அப்படிங்கிறவங்க எத்தனை பேர் வந்து இருந்திருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க. நான் நிறையா வந்து ஸ்டோரிலாம் நான் கேட்குறேன். இந்த மாதிரி வந்து குழந்தைய பார்த்துக்கோ, எதுக்கு நீ இந்த புக்கையே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற, அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எது எப்படின்னா இந்த group 4 முடிஞ்சதுக்கப்புறம் அதான் இப்படி தான் கேட்குறாங்கன்னு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீ என்னத்துக்கு படித்து படித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை மாறணும். கொஞ்சம் ஒரு பொதுவாக வந்து யோசிங்க, யாரும் வந்து சுயநலமாக யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. இப்படி பேசுகிறவங்களே சுயநலமாக யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன்னா உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, எனிவே நம்ம வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்கள், போராட்டம் அப்படிங்கிறது நடக்கும், அதுலேயும் வந்து கலந்துக்கோங்க எல்லாருமே. நன்றி.